இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாங்க. ஸோ இரவு நேரத்தில் தான் இப்போ திருவிழா நடக்க போகுது. என் ஃப்ரெண்டு வரான்னா ஒன்றும் வரவில்லை. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ பேக்ரவுண்டில் பாட்டு போகுது உங்களுக்கு கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாங்க. ஸோ நைட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் நல்லா இருக்குது. ஸோ நம்ம லைவில் என்ன கேள்வி கேட்குறீங்களோ ஸோ அதுக்கு எல்லாமே பதில் சொல்கிறேன். வெயில் பாருங்களேன், இப்போ டைம் என்னாச்சுன்னா நாலு ஐம்பதாவது. வெயில் பாருங்கள் எப்படி அடிக்குது, சும்மா வாட்டி வதைக்குதுங்க வெயில். இன்னும் ஒருத்தர் கூட வரலைங்க. ஸோ ஸோ கைஸ் இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாங்க. ஸோ பேக்ரவுண்டில் பாட்டு போகிறது உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ கேட்டிருந்தால் மறக்காமல் நம்ம லைவ் சேட்டில் சொல்லிவிடுங்க. ஒரே நிமிஷம் லைவ் சேட் மட்டும் ஆன் பண்ணிடுறேன். ஸோ நம்ம வீடியோ பார்க்குறவங்க எந்த ஊரில் நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. ஸோ எல்லாருமே நம்ம ஊர் திருவிழா வந்து திருவிழாவுக்கு வந்துருங்க. ஸோ நான் கம்யூனிட்டி டோ டேப்லேயே போட்டிருக்கணும். ஸோ நான் தான் தப்பு பண்ணிட்டேன். ஸோ எல்லாருமே மன்னிச்சிங்க. ஆ தமிழ் அண்ணன் அண்ணா, hi bro hi bro hi bro. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வரணும். ஸோ அப்படியே நம்ம லைவை எந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. லைவ் சேட்டு ஆன் பண்ணியாச்சு. நீங்கள் எந்த மெசேஜ் பண்ணாலும் இப்போ நம்மளுக்கு உடனே உடனே வந்து பார்த்தீங்கன்னா வருங்க. பேக்ரவுண்டில் பாட்டு வேறு போகுது, காப்பிரைட் கிளைம் குத்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயமாகவே இருக்குது. ஒரு இப்போ தாங்க பாட்டு ஆஃப் பண்ணாங்க. ஸோ மூணு பேர் பார்க்குறீங்க. ஸோ யார் யார் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லிடுங்களேன். ஸோ எதாவது ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட கேளுங்க. ஸோ நான் அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்கிறேன். நைட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போட போகிறேங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக ஸ்டூ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. ஏன்னா சாமிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்வலம் போவோம். நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு இருக்குங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு லைவ் வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன். நைட்டு பார்த்தீங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது. ஸோ எல்லாருமே லைவ் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. நான் கம்யூனிட்டி டேப்லேயே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேங்க. நான் கம்யூனிட்டி டேப்லேயே உங்களுக்கு தெரிவிச்சிருக்கணும் நீங்கள் இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழான்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே திருவிழாவுக்கு வந்துடுங்க. ஸோ மறுபடியும் எல்லாருமே சொல்கிறேன், எல்லாருமே திருவிழாவுக்கு வந்துருங்க. நம்ம ஊர் திருவிழா. Welcome to லைவுங்க, welcome to live. So ஒன்பது பேர் பார்க்குறீங்க. யார் யார் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ கீழே மெசேஜ் போட்டிங்கன்னா ஸோ நான் பார்த்து நான் பார்த்துப்பேன்.
வெயில் பார்த்தீங்கன்னா போட்டு வரு வருன்னு வருகுதுங்க. டைம் ஆச்சு தெரியுமா? நாலு ஐம்பத்தி ரெண்டு ஆகுதுங்க. வெயில் பாருங்களேன் சுற்றி எப்படி இருக்குது. நான் இது பின்னாடி ஒரு நயல் பக்கமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாகவே இருக்குது. அப்படியே பார்க்குறவங்க லைக் பண்ணால் நல்லா இருக்குங்க. ஸோ நீங்கள் இந்த லைவில் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கு நான் பதில் சொல்ல தயாராகவே இருக்கேன். நம்ம இந்த சேனலில் எந்த மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் சொல்லுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவும் போடலாம். என்ன ப்ரோ அது ஏதோ மெசேஜ் மாதிரி போட்டிருக்கீங்க, என்னன்னு தெரியல. ஸோ லைவுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ எட்டு பேர் பார்க்குறீங்க. ஸோ அப்படியே பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எதை பற்றி பேசுறதுன்னு தெரியல.
எங்க அம்மாவுக்கு வெஸ்ட் வந்துக்கிறேன், எங்க அம்மாவுக்கு வெஸ்ட் வந்துக்கிறேன்.
ஆ
இப்ப நான் வரும்னு சொல்லிக்கிறேன். யாராவது பார்த்துன்னு
என்னண்ணா இஷ்டன்ட்டுக்கிறேன் சொல்லு.
எங்க அம்மா பார்த்துன்னு இருக்கோம்.
கேஸ் இதுதாங்க நம்ம அண்ணன். இவர் தான், இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வாணன் அண்ணன் சொல்லுவாங்க. நாங்கள் எல்லாருமே தமிழ் வாணன் தமிழ் வாணன் அண்ணன் கூப்பிடுவோம். சரி பேரே பாருங்கள் தமிழில் ஆரம்பிக்குது.
ஞாபகமா பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பாய் சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. எத்தனை பேர் பார்த்துங்கிறாங்க?
நம்ம மக்கள் கரெக்டாக இருக்காங்க. பதினோரு பேர் பார்க்குறீங்க. ஸோ பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பரவாயில்ல.
பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணி பாருங்கள். ஸோ நைட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாங்க. ஸோ நைட்டு தான், நைட்டு கண்டிப்பாக ஒரு லைவ் போட்டுறேங்க.
காட்டுங்க
ஏன்னா நைட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா போவோம்.
நாய் காட்டு
இதுதான் நம்ம நாய். இங்கே பாரு பாரா, ஏய் ஜூ இங்கே பாரு, இங்கே பாரா, இங்கே பாரா.
பேச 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 நான் கிளம்புறேன்
வேற ஃபோன் வேறு வந்துச்சு.
கிளம்புறேன். கேமரா கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
நல்லா இருக்கு, கிளாரிட்டி வருதா நல்லா? அதான் நல்லா இருக்கும் போல. இருங்க ஒரே நிமிஷம், ஃபோன் வருது. நான் நான் மோகன் இருந்தால் அப்படியே ஒரு குரல் குரல் கொடு, நான் ஃபோன் பண்ணிக்கிறேன். பின்னாடி தான் பின்னாடி தான் வர சொன்ன மோகனை வருவான். ஸோ அப்படியே பதிமூணு பேர் பார்க்குறீங்க. இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாங்க. ஸோ அட்டகாசமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போட்டு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் இன்றைக்கி நான் கொண்டு போக போகிறேன். ஸோ இந்த லைவில் நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கு நான் பதில் சொல்ல தயாராகவே இருக்கேன். ஸோ எந்த கேள்வி வேணால் கேள்விங்க, இல்லை எந்த மாதிரி டாஸ்க் பண்ணலாம், எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம், அதை பற்றி கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணி நம்ம பேசிட்டே இருக்கலாங்க. ஸோ அப்படியே பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். ஆடு வேறு அந்த பக்கம் விட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ மேய்ஞ்சிட்டு இருக்கேன், அவன் பாட்டுன்னு மேயிட்டோம். வீடியோட கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் ரொம்ப பிரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா காமிக்குது. பேக்ரவுண்ட்லாம் எப்படி இருக்குது, இமேஜ் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவில் நீங்கள் சொன்னால் தான் அடுத்தடுத்த லைவ் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்குங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் எப்படி இருக்குது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் எப்படி ரிஃப்ளெக்ஷன் பண்ணி காட்டுது இந்த லைவில், குவாலிட்டி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டீங்கன்னா ஸோ நம்ம டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போடலாம். ஸோ நான் ஒரு மாதம் ஒரு மாதம் ஆச்சுங்க நான் வீடியோ போட்டு. ஸோ உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ கொஞ்சம் ஒரு வேலையாக போயிட்டுருக்கேன். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோ போட முடியல.
ஏதோ ஞாயிற்றுக்கிழமை, அதான் சண்டே, நான் அதான் ஒரு மாதத்தில் நாலு சண்டேல அந்த நாலு சண்டேவாச்சும் கண்ட் கண்டினியூ வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மாதத்தில் நானும் ட்ரை பண்ணேன். ஸோ ரெண்டு வீடியோ தான் போட முடிஞ்சுது. ஸோ எல்லாருமே மன்னிச்சுங்க. நான் என்ன பண்ணுறதுங்க, கொஞ்சம் வேலை இருக்குது, கண்டென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தயார் பண்ணணும், அதுக்கேற்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா போடணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் தாமதம் ஆயிடுச்சுங்க வீடியோ போடுறதுக்கு. ஸோ இனிமேல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்கு டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுறேன். நீங்கள் எந்த மாரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரியேட்டிவிட்டியான ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா நம்ம அந்த மாரி கூட நம்ம வீடியோஸ் போடுறதுக்கு டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தமாரி வீடியோ போடலாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்களேன் ப்ரோ, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க ப்ரோ, அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு கமெண்ட் பாக்ஸில் எதனா ஒன்று சொன்னீங்கன்னா அதை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டாக சூப்பராக எடுத்து போடலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், நானும் வீடியோ எடுத்து உங்களுக்கோசம் நான் போட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைவில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறேன், நீங்கள் என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரியும் போடலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விளாக் மாதிரி கூட நம்ம போடலாங்க. ஸோ கேஷுவலான விளாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடலாம். ஸோ அப்படியே பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். ஸோ ஆடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் விட்டு வச்சுருக்கேன், அவன் பார்த்தீங்கன்னா மேய்ஞ்சிட்ருக்கான். ஸோ அப்படியே வாங்க நம்ம போயிட்டே இருக்கலாம். பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு போயிட்டுருக்கோம். ஸோ எங்கேருந்து காப்பிரைட் கிளைம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமாகவே இருக்குங்க. ஸோ சன் வந்து பார்த்தீங்கன்னா கிளார் அடிக்குது. ஸோ இப்போ நல்லா பிரைட்டாக தெரியும் நினைக்கிறேன். ஆனால் சன் லெஃப்ட் ரிஃப்ளெக்ஷன் எந்த பக்கம் இருக்குல்ல. ஸோ இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாங்க எங்கள் ஊரில். எல்லாருமே நான் மன்னிச்சிருங்க, இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ நான் சொல்லியிருக்கணும், லைவ் லைவ் சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் ஊர் திருவிழாக்கு நீங்கள் எல்லாருமே வந்துருங்க. அப்படியே பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒரு லைக் வந்தது, அதுவும் பார்த்து டிஸ்கனெக்ட் பண்ணியாச்சு, யார் பண்ணாங்கன்னு தெரியல. வெயில் அடிக்குதுங்க இப்போது. இப்போ நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் பார்க்க முடியல, கேமரா பார்க்க முடியல. இந்த பக்கமே திரும்பிக்கிறேன். பேக்ரவுண்டில் பாட்டு பாட்டு கேட்டுதா? பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்குது. ஓ செம வெயில் பார்த்தீங்களா? கொஞ்ச நேரம் தாங்க இருந்தேன், எத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அடிங்க. ஹே நீங்கள் பாருடா, ஏன் ப்ரோ இப்படிலாம் தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க ப்ரோ? என்ன ப்ரோ நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? ஆயிரம் தான் கமெண்ட் பண்ணலாம், அதெல்லாம் தப்பு ப்ரோ. ஒரு யூடியூப் சேனல் நடத்துறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஆ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து புரிஞ்சு கமெண்ட்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும் ப்ரோ. ஓரளவுக்கு தான் ப்ரோ. என்ன ப்ரோ இது? ஆ ஆ சொல்லுங்கள். லைவா? ஏன் ப்ரோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை வெளியாளுங்களே இப்படி திட்டினா எப்படி ப்ரோ நான் லைவ் போடுறது சொல்லுங்கள் ப்ரோ. ஆ நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன் உங்களுக்கு டெய்லி என்டர்டைன்மெண்ட்டாக வீடியோ போடலாம். டெய்லி நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கணுங்கோசம் தான் நான் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்தே போடுறேன். நீங்களே இப்படி பண்ண என்ன ப்ரோ நான் பண்ணுறது சொல்லுங்கள் ப்ரோ. உங்கள் ஊர் என்ன? என் என்னோடய ஊர் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம், திருத்தணி. திருத்தணி பக்கத்தில் விநாயகபுரன்ற ஒரு சின்ன கிராமங்க. ஸோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்கேன்.
நீங்கள் எந்த ஊர் bro? Tech tech no one bro, நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? ஆ ஓகே ப்ரோ. ப்ரோ நீங்கள் எந்த ஊர்லேருந்து ப்ரோ ப்ரோ நம்ம சேனலில் பார்க்குறீங்க? ப்ரோ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா நடக்க போகுது ப்ரோ. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருங்க. ஸோ இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைவ் போட்டு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போகிறேங்க. இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸ் இருக்குது, கூத்து இருக்குது, கரகாட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா சாமி வந்து பார்த்தீங்கன்னா ஊர்வலம் போவோம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் லைவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நைட்டு காமிக்கிறேன். ஸோ எல்லாருமே மறக்காமல் நைட்டு லைவுக்கு வந்துருங்க. சிவகங்கை ப்ரோ, நீங்கள் சிவகங்கையிலேருந்து பார்க்குறது? சிவகங்கை சிவகங்கையிலேருந்து ப்ரோ. உங்கள் ஊர் சிவகங்கையா ப்ரோ? ஆ ஓகே ப்ரோ, சிவகங்கை. என்னாச்சு சன்னு நல்லா இருக்கா?
வரலாமா லைவுக்கு?
வா வா வா, வரியா? Hi bro, hi bro. P R P village vlogs bro, hi bro. Bro இந்த ரொம்ப கிளார் அடிக்குது ப்ரோ. இந்த பக்கம் இருந்தால் வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்கா, இல்லை நான் அந்த இடத்துல இருந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
டேய் எங்கே போய் பேசணும்னு
ஸோ கிளார் அடிக்குது. ஸோ இதாங்க என் ஃப்ரெண்டு. ஸோ முதல் முறையாக யூடியூப் சேனலில் வரான். நிறையா வாட்டி சொல்லுவேன், வாடா யூடியூப் சேனலில் வாடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நிறைய பேர் பார்க்குறோம், நல்லா நம்ம ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். சரி, ஒரு எல்லாருக்கும் ஒரு ஷை இருக்குல்ல, அந்த மாதிரி தான் என் ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஷை. அதனால தான் கேமராவில் வரமாட்டான். டெக் ஆன் ப்ரோ, உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு தெரியுமா ப்ரோ? சிவகங்கை ப்ரோ.
சிவகங்கை சிவகங்கை தெரியாதா?
சிவகங்கைன்றது சிவகங்கை ஆஹா உனக்கு
டேய் அங்கே எந்த ஊர் தெரியுமா?
சிவ சிவகங்கை கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் அந்த இடத்துல போனதில்லை ப்ரோ.
பெரமா பரமக்குடி. பரமக்குடி பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சிவகங்கை பரமக்குடி பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு சொல்கிறான். ஸோ அந்த இடத்துலலாம் பேர் மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் அந்த இடத்துலலாம் போனதில்லை ப்ரோ. Super hero bro. யார் ப்ரோ? இவன் தானே ஹீரோ? எப்படி ஹீரோ?
நான் ஹீரோவா? யார் இது சொன்னது?
தமிழ் வாணன் ப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ப்ரோ போட்டிருக்காரு.
அவர் ப்ரோல அண்ணன் அவரு.
ரொம்ப கிளார் அடிக்குது இந்த பக்கம்,
இப்படி வா, இப்படி வா, இப்படி வாடா, இந்த சைடு வாடா.
ரொம்ப கிளார் அடிக்குது. இல்லை ப்ரோ, என்ன ப்ரோ இல்லை ப்ரோன்ட்டீங்க? நீ இப்போ ஏதோ ஒரு சு ஏதோ ஒரு ஊர் சொன்ன, என்ன ஊர் சொன்ன? இப்படி எப்படி எப்படியா?
பரமக்குடி.
பரமக்குடி. ஆ கரெக்ட், பரம பரமக்குடி தான் சொன்னேன்.
டேய் ஸ்லிப் அது எங்க?
செல்ஃபி ஸ்டிக் வீட்டில் இருக்குது
அதை எடுத்துட்டு வரேன் அடி.
ப்ரோ. உங்கள் ஊரில் என்ன திருவிழா? எப்படி ப்ரோ நீங்கள் கண்டுபிடிச்சிங்க? ஓ ஆமாம்மா, நான் டைட்டிலே கொடுத்துருப்பேன், சாரி. எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன திருவிழா பார்த்தீங்கன்னா மாரியாத்தா திருவிழான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் நடக்குங்க, அதுவும் மாரியாத்தா திருவிழா.
வருஷம் வருஷம்
ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூத்து நடக்குது, ட்ரம்ஸு, கரகாட்டம் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவாக போட்டு என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போக போகிறோம். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நைட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே லைவுக்கு வந்துருங்க. அதனால் நான் ஒரு பதினொன்று மணிக்கே லைவ் போட்டு உங்களுக்கு தெரிவிச்சிருப்பேன். ஸோ வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்ததுனால தான் நான் இப்போ லைவ் போட்டு உங்களுக்கு எல்லாருமே தெரிவிக்கிறேன். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்துருங்க. பரமக்குடியில் இரு பரமக்குடி இல்லை ப்ரோ, பரமக்குடி இல்லையா? அப்போ எங்கே ப்ரோ இருக்குது?
மானாமதுரை. மானாமதுரை தெரியுமா உனக்கு?
மானாமதுரையா? என்ன அப்படி பண்ணுற?
அப்படியே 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 வா.
ரொம்ப கிளார் அடிக்குதுங்க.
டேய் ரொம்ப வெயில் அடிக்குது, அந்த சைடு வாடா.
சன் பார்க்க சன் பார்க்க முடியல. சரி இப்படி மரத்துக்கிட்ட போயிடலாம்.
அந்த சைடு
ஆடு வேறு அங்கே கட்டி விட்டு வந்துட்டுக்கிறேன். பூஞ்செடி எங்கே மேய்ஞ்சிருப்போம்னு சொல்லிட்டு ஒரு பக்கமாக பயமாகவே இருக்குங்க. ம் ப்ரோ நீங்கள் சிவகங்கை இர்றா இர்றா டேய் இர்றா
ரொம்ப தெரியும். படிக்க தெரியல, படிக்க தெரியலையா? அதுதான் ஸ்கூலுக்கு போடான்னு. எங்க
டேய் வருமா படிடா.
எங்க ஸ்கூலுக்கு போடான்னா போகணும். ப்ரோ இவனுக்கு படிக்க தெரியாது ப்ரோ. நீ ஏன் ப்ரோ இங்கிலீஷில் டைப் பண்ணுற?
ஏய் வருமா படிடா, ஏன்டா டேய் ஏன்டா
காட்டு காட்டு, என்ன போட்டிருக்காரு?
ப்ரோ? நானும் வரலாமா ப்ரோ? வாங்க ப்ரோ. அதனால தான் ப்ரோ லைவாக போட்டிருக்கேன். எல்லாருமே நம்ம திருவிழா வாங்க ப்ரோ. நம்ம திருவிழா வரதுன்னா பார்த்தீங்கன்னா திருவள்ளூருக்கு வந்துருங்க. திருவள்ளூர்லேருந்து த திருத்தணிக்கு வந்துருங்க. திருத்தணிலேருந்து விநாயகபுரம் கேட்டிங்கன்னா
திருவள்ளூர்ல நீ ஸ்ட்ரெயிட்டாக சென்னைக்கு வந்தால் போதும். சென்னையிலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மும்பை மெயில் பிடிச்சா வந்துடலாம்.
அவங்க நினைப்பாங்க, ஏன்டா டேய் சாயந்தரம் ஆயிடுச்சு இவனு நைட்டு நான் எப்படா போய் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்க மாட்டாங்களா?
நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் இயர் வர சொல்லு.
கண்டென்ட் அது சிவர் கரெக்டாக அது
ராகுல் என்னோட இது காட்டு.
பிஏகேகே ப்ரோ.
இதெல்லாம் நம்ம கோயில் தான், சுற்றி காட்டு.
நம்மளுக்கு இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தத்தக்கா புத்தக்கா ப்ரோ. ஸோ யாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க.
இதெல்லாம் கொஞ்சம் நாங்கள் தானே.
ஸோ இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படி அப்படியே மெயின்டைன் பண்ணி அப்படியே மேனேஜ் பண்ணி சொல்லிவிடுவேன். ஸோ ரொம்ப டிஃபிகல்ட்டாக போதா, ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஊற்றி அப்படி படிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம்.
இதெல்லாம் நம்ம கையில் தானே. இதெல்லாம் நம்ம நம்ம
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைனி தாங்க. நம்ம நம்ம அண்ணா கைனி இது. ஸோ முல்லைப்பூ செடி தோட்டம் வச்சுருக்காங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ செடி வந்து பார்த்தீங்கன்னா மண்டை கட் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துளுப்பு வந்துட்டுருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ முல்லைப்பூ செடி தோட்டம் இதுதான் தோட்டம். மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மண்டை வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துளுப்பு வந்துட்டுருக்கு. இந்த புல்லுலாம் நல்லா சீர் பண்ணி மருந்து போட்டு நம்ம உரம் வச்சுன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பூலாம் வருங்க. அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரேட்டு மார்க்கெட் எடுத்துட்டு போய் போட்டால் நம்ம நல்லா லாபம் பார்க்கலாம். மாதம் மாதம் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முல்லைப்பூ தோட்டம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணலாம்.
சரி, பொண்ணுக்கு எதனா இருக்கா பாரு லைவ்ல.
எம்ஏ என்னது இதான் ப்ரோ எதாவது மெசேஜ் போட்டிருக்காரு.
ப்ரோ என்ன ப்ரோவா? என்ன ப்ரோ?
மான் மதுரை தான் ப்ரோ, அது பக்கத்தில். மாமதுரை பக்கத்தில், மானாமதுரை பக்கத்துலையா ப்ரோ?
மானாமதுரை.
ஆ ஓகே ப்ரோ, புரிஞ்சிச்சு
எனக்கு தெரியாது, நான் அந்த சைடு வந்திருக்கேன்பா. ஒன் டைம் வந்தேன்பா. ஒன் டைம் போயிருக்கேன் ராமேஸ்வரம்,
ப்ரோ. அப்படியே லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள்.
சிவகங்கை, புதுக்கோட்டை. ஆ புதுக்கோட்டையெல்லாம் இங்கே தான் பக்கத்தில் தான்.
அடுத்த அடுத்த வருஷம் இல்லை, இந்த வருஷத்து எண்டு போயிட்டு சிவகாசியில் போய் பட்டாசு அங்கே தானே வாங்கிடணும். இங்கே ரேட்டு அதிகமாக விற்கிறாங்க சிவகங்கையெல்லாம். சிவகங்கையில் இல்லை, சிவகாசியில் ரேட்டு கம்மியாக இருக்குது. இந்த இடத்துல ரேட் எல்லாமே ஹை ஹை ஹையாக விற்கிறாங்க. அது இந்த வாட்டி அங்கே தான் போகணும் ப்ரோ. என்ன ப்ரோ என்ன ப்ரோ புரியலையே ப்ரோ. பார்க்கவே மாட்றீங்க. என்ன பார்க்கவே மாட்றீங்க? சொல்லுங்கள் ப்ரோ. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை பதில் சொல்கிறேன் ப்ரோ. போ ப்ரோ, நான் பதினெட்டு வாட்டி போயிருக்கேண்ணா. என்னது இது?
போக போகிறேன்.
போ ப்ரோ, நான் பதினெட்டு பதினெட்டு வீ விட்டு போ போகிறேன். என்ன புரியலையே ப்ரோ இது.
ஏடிடா
ஸோ நம்ம பைபிள் வா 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 எங்கே பாரு வா.
ஏடி வாட்டி. டேய் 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 கருத்து நிறுத்தினாங்க. அச்சு சரி போதும், கட் பண்ணிக்க லைவ்லாம்.
ப்ரோ என்ன ஸ்பெஷல் பண்ணுவாங்க
என்ன ஸ்பெஷலா? சிக்கன் மட்டன் பீஃப்லன்னு பீஃப் சொல்லாது சின்ன திட்டு ஒன்று.
திருவிழாக்கு? ப்ரோ என்ன ஸ்பெஷல் திருவிழாக்கா?
சிக்கன் மட்டன் அவ்வளோ.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
மட்டன் ஆடு கறி.
காட்டு பண்ணிக்கிறீங்க. ஸோ இது மூணு வெரைட்டியாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக போட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக சாப்பிட்லாம். ஸோ சொல்ல தான் முடியுங்க. அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துருங்க. ஏன்னா இப்போ சொன்னாலும் வர மாட்டீங்க. ஸோ ப்ரோ சாரி. எதுக்கு ப்ரோ சாரி கேட்குறீங்க? அதெல்லாம் விடு, ஃப்ரீயாக விடு ப்ரோ, பார்த்துலாம்.
அப்புறம் இப்படிப்பா பொண்ணுங்க யாருன்னா பார்க்குறாங்களா லைவை?
ஆஹா யாரும் பார்க்க மாட்டாங்க ப்ரோ. உங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் ப்ரோ இன்றைக்கி?
கேட்குறேன்.
உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் திருவிழான்றதால நாங்கள் சிக்கன் மக்கன் சிக்கன் மட்டன் எடுத்தோம்.
சரி உங்கள் சப்ஸ்கிரைப் யாருன்னா பொண்ணு எதுனா இருக்காங்க கீழே?
ஐயா அதெல்லாம் தப்பு.
பொண்ணு கேட்குறது தப்பா?
சரி என் ஃப்ரெண்டு காணுது, அவன் மோகன் கணத்து கூப்பிட்டான் வரணும்டா அவன். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒம்பதே முக்கால் கணத்தில் போய் குளிக்கிறான். என்ன ப்ரோ பைத்தியக்கார மாதிரி பேசுகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. கண் சீரியஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதே முக்கால் நைட்டில் போய் குளிச்சாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஷார்ட் வீடியோ வந்து இப்போல்லாம் ஓ நேற்று நைட்டு குளித்தான்.
நேற்று நைட்டு குடிச்சுன்றா.
அந்த ஷார்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் கம் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அந்த ஷார்ட் வீடியோவில் நீங்கள் பாருங்கள், அந்த டைம் மட்டும் பாருங்களேன், அப்போ நீங்கள் நம்புவீங்க. ஒம்பதே முக்காவுக்கு போயிட்டு நைட்டில் போயிட்டு கணத்தில் போய் குளிச்சுட்டு வரோம். எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான் பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், எல்லாருமே பார்த்து லைக் பண்ணுங்கள்.
போதும் போதும் போதும், அது மாதிரி பேசாத, அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறோம்
மெசேஜ் அப்போ தான் மெசேஜ் பண்ணாது, அப்போ தான் மெசேஜ் பண்ணாது பண்ணாது ப்ரோ. என்ன ப்ரோ
ப்ரோ. இவனுக்கு படிக்க தெரியும். அப்படி கேட்டு கேட்டுடி.
இவர் மட்டும் புலி தீவிர படிப்பாங்களாம், மூஞ்சே தெரில.
உங்கள் சப்ஸ்கிரைப் நானும் ப்ரோ தெரிலடா வெளிச்சு
ஆஹா ப்ரோ உங்கள் சப்ஸ்கிரைப்ண்ணா ப்ரோ, ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. நானும் உங்கள் சப்ஸ்கிரைப் ப்ரோ.
இல்லை இல்லை நீங்கள் ரொம்ப நீங்கள் பாய் ப்ரோ ஓகேவா? கேர்ள்ஸ் யாராவது வச்சுருக்காங்களா கேட்குறேன்.
ப்ரோ உங்கள் சப்ஸ்கிரைபர். ஆ நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. இந்தமாரி மனசு புழுகிற இப்போ தான் ப்ரோ ஒருத்தர் வந்து திட்டிட்டு போனார், மனசே உடஞ்சிட்டேன்.
ஏன் என்ன வந்துட்டுண்ணா
அது யார் தெரில, ஒரு ப்ரோ வந்து கொஞ்சம் பேட் வேர்ட்ஸில் பேசினார்.
என்ன வந்துட்டு
சரி ஃப்ரீயாக விட்டேன் ப்ரோ. சரி ஏதோ பேசுகிறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டேன். என்ன பண்ணுறது, ஒரு சோஷியல் மீடியா வந்தால் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அதெல்லாம் நல்லது மட்டும் காதில் எடுத்துக்கின்னு கெட்டது அப்படியே விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ அப்படி தான் நானும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பண்ணிட்டேன். Thiruma Surya hi bro. Thiruma Surya bro hi bro, hi bro. நம்ம சேனல் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு லைவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துருங்க. நைட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. சாமி ஊருக்குள்ள வரப்போகுது, கரகாட்டம் இருக்க போகுது, ட்ரம்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இன்றைக்கி நைட் இருக்க போகுதுங்க. ஸோ லைவ் போட்டு இன்றைக்கி என்டர்டைன்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொண்டு போகிறேன். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைவுக்கு வந்துருங்க. நோட்டிஃபிகேஷன் ஆனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வச்சுங்க. நான் லைவ் போட்டோன்னா டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் உள்ளே போயிட்டு டக்குன்னு நம்ம நம்ம லைவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குயிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம்.
சரி லைவ் முடிச்சிடலான்டா எனக்கே தெரியல.
Bro soup bro super bro நீங்கள். ஆ நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. அப்போ தான் மெசேஜ் பண்ணாது, அப்போ தான் மெசேஜ் பண்ணாது. யார் ப்ரோ மெசேஜ் பண்ணது புரியல ப்ரோ. நானும் உங்கள் பக்கத்து ஊர் தான் ப்ரோ. ப்ரோ ஏன் ப்ரோ, எப்படி ப்ரோ, எந்த ஊர் ப்ரோ நீங்கள்?
எந்த ஊரும் கேளடா.
நானும் உங்கள் பக்கம்தான் ப்ரோ. எந்த ஊர் ப்ரோ நீங்கள்? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். ஸோ நம்ம ரெண்டு பேரும் நம்ம மீட் பண்ணி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த ஊர் மட்டும் சொல்லுங்கள். ஸோ நானே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊருக்கு வந்து நம்ம லைவ் வந்து பார்த்தீங்கன்னா போடலாம் ப்ரோ. அவன் அவன் கேஏடி கடிக்காரன் முட்டான் பையன். புரியல ப்ரோ. ப்ரோ அவன் கிடைக்கிறான் முட்டா பையன் ப்ரோ.
அவன் கிடக்குறான் முட்டா பையன் அப்படின்ற. டேய் அவன் அவன் கிடக்குறான் முட்டா பையன் சொல்றாரு அவரு.
யார் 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 போயிட்டு மீன் பண்ணுறீங்க ப்ரோ?
அவன் ஒருத்தவனை பேட் கமெண்ட் பண்ணானே அவனை அவனை சொல்றாப்புல.
ஓ ப்ரோ ஏன் ஏன் இப்போ இதெல்லாம் பண்ணுறாங்க ப்ரோ? மனசே உடஞ்சிட்டு நான். சரி விடுங்க, பார்த்துலாம். ஃப்ரீயாக விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க. ஸோ நாசுகுப்பம் ப்ரோ. ப்ரோ நாசுகுப்பமா ப்ரோ? இங்கே தான் ப்ரோ இருக்குது. ரெண்டு ரெண்டு ஊர் தள்ளி ப்ரோ.
உங்க பேர் உங்க பேர் உங்க பேர் உங்க பேர் உங்க பேர் ரெண்டு ஊரா?
பக்கத்துலேயே இருந்துன்னு வேற லெவல் ப்ரோ நீங்கள்.
டேய் உங்க பேரை சொல்லு.
ப்ரோ உங்கள் பேர் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க ப்ரோ. ஸோ நம்ம ஒரு நாள் மீட் பண்ணி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து லைவ் போட்டு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போவோம். நாசுகுப்பம் ப்ரோ, நாசுகுப்பம்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஊர் வழியாக கூட நான் வந்திருக்கேன் ப்ரோ. ஆனால் இப்போ தான் ப்ரோ உங்களுக்கு தெரியுது.
டேய் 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 பக்கத்துல கேள்விப்பட்டிருக்கேன். டேய்
பிஆர்பி village vlogs. So மறக்காமல் அவர் சேனல் கூட அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எல்லாம் நம்ம ஆளுங்க தான் ப்ரோ.
யார் சாங் போட்டியா?
எல்லாம் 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 என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ. அப்போ தான் பேட் கமெண்ட் பண்ணுவாங்க, அப்போ தான் பேட் கமெண்ட் பண்ணுவாங்களா?
சரி ஒருத்தன் முன்னூறுனா கமெண்ட் பண்ணுவான்.
ஆ ப்ரோ, ஏன் ப்ரோ லைவ் போட்ட உடனே ஒரு ஒரு மாதிரியே பேசிட்டாங்க.
சரி விடு விடு ரீச்
சரி ஃப்ரீயாக விட்டேன், சரி விடு, நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் இல்லைன்னு நான் அப்படிலாம் தெரியல, நல்லா அப்படி நினச்சி கூட இல்லை. சரி வந்தாங்க போல இருக்கிறது, யாரோ திட்டினாங்க, சரி போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன் ப்ரோ. அதெல்லாம் நான் கா ஒரு அப்படி இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவேன். எல்லாம் நம்ம உறவு, நம்ம உறவுகள் தானே, நம்ம கிட்ட தான் சேர்த்துக்கணும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துலாம் ப்ரோ. நானும் YouTuber. Ah super bro, super bro. அது பேர் பார்த்தே நான் கண்டுபிடிச்சிட்டேன் ப்ரோ. பிஆர்பி வில்லேஜ் vlogs எல்லாம் பார்த்தோன்னே தெரியுது யூடியூப் சேனல் நேம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கைஸ் பார்க்குறவங்க அப்படியே அவர் சேனல் கூட சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ எல்லாருமே நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒருவர்கள் தான். ஸோ எல்லாருமே நம்ம சப்ஸ்கிரைபர் தான். தலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வைக்கணுங்க. ஸோ இன்றைக்கி தான் தலைக்கு குளித்தேன், மொத்தம் முடியெல்லாம் அப்படியே படிஞ்சிருக்கு. நாளைக்கு தான் எண்ணெய் வச்சு வாரிட்டு போகணும்
யாரும் சாங் போட்டுன்னு சரி கிளம்பலாம் டேய் போலாம் டேய்.
ப்ரோ.
சரி ஓகே ப்ரோ பை.
என் பேர் செல்வகுமார், சொல்லுங்கள் please please. Sivaganga bro, techno one bro, Selvakumar bro, hi bro. அவர் எல்லாருமே ஹாய் ஒன்று சொல்லிவிடுங்க ப்ரோ. எல்லாருமே சாப்பிட்டீங்களா? ஸோ நைட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லைவுக்கு மட்டும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருங்க. ஸோ தயவு செய்து சொல்கிறேன், நைட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்க போது. ஸோ அட்டகாசமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போது. லைட் செட்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் லைவுக்கு வந்துருங்க. நோட்டிஃபிகேஷன் எல்லாருமே ஆனில் போட்டுங்க. ஸோ நான் லைவ் போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்போ நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்கிறதுக்கு நான் வந்தேன். ஸோ மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நைட் லைவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கண்டிப்பாக வந்துருங்க. ஸோ இப்போ நான் லைவ் கட் பண்ண போகிறேன். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாய் சொல்லிடுறேன். ஸோ நம்ம நைட்டில் நம்ம நைட் இப்போ நான் இப்போ கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் இருட்டாயிடும். நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவில் சந்திக்கலாங்க. ஸோ எல்லாருமே ப்ரோ சொல்லுங்கள் please. Bro Selvakumar bro hi bro, hi bro சொல்லிட்டேன் ப்ரோ, சந்தோஷமா bro. Selvakumar bro hi bro, hi bro, hi bro. So bro இதோட நம்ம லைவ் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண போகிறாங்க. ஸோ நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் கண்டிப்பாக லைவுக்கு வந்துருங்க. நான் லைவ் போட சொல்லும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ நான் லைவ் கட் பண்ண போகிறேன். எல்லாருமே பாய்ங்க பாய்ங்க ப்ரோ. நானும் யூடியூபர் தான் ப்ரோ. ஓ ஆமாம் ப்ரோ, சரி ப்ரோ, சரி bro. Techno bro one bro, நீங்களும் யூடியூபர் தான் ப்ரோ. ப்ரோ அவர் சேனல் அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. அவர் தான் யூடியூபர் தான் ப்ரோ. ஸோ பேசி பேசி தண்ணி தாக்கமே எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண போகிறோம். நைட்டு கண்டிப்பாக லைவுக்கு வந்துருங்க. அடுத்து என்ன கேள்வி இருந்தாலும் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோவில் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க ப்ரோ, இந்த மாதிரி விஷயம் அந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணிடுறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ பண்ணிடுறேன் ப்ரோ, பண்ணிடுறேன் ப்ரோ. எதிர்ப்புகள் வந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ரொம்ப நன்றி ப்ரோ தமிழ் ஆளன் ப்ரோ, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாரி ஒரு நாலு வார்த்தை சொன்னால் எப்படி இருக்குது தெரியுமா மனசுக்குள்ளார. அது உண்மைதான் ப்ரோ, நீங்கள் சொன்னது கரெக்டாக தான் ப்ரோ. ஒரு பக்கம் நல்லது இருக்கும், ஒரு பக்கம் கெட்டது இருக்கும். நல்லது மட்டும் காதில் ஏற்றின்னு கெட்டது இந்த பக்கம் விட்டுட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி, புரிய வச்சதுக்கு நன்றி ப்ரோ தமிழ்வாணன் ப்ரோ, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நைட்டு கண்டிப்பாக லைவுக்கு வந்துருங்க. இத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் கட் பண்ண போகிறேன். ஸோ எல்லாருமே பாய்ங்க, பாய் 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 பாய்.